தற்போது கிடைக்கப்பெற்றுள்ள அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். விழுப்புரம் மாவட்டம் மேல்பாதி திரௌபதி அம்மன் கோயிலுக்குள் கிராம மக்கள் வர மறுப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. உயர்நீதிமன்ற உத்தரவின்படி பட்டியலின மக்கள் நேற்று திரௌபதி அம்மன் கோயிலுக்குள் சென்று வழிபட்டனர். திரௌபதி அம்மன் கோயிலுக்குள் ஊர் மக்கள் வர மறுப்பதாக ஒரு தகவல் வெளியாகியிருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் தகவல்களை தருகிறார் விழுப்புரத்திலிருந்து செய்தியாளர் பரணிராஜ். பரணிராஜ், இப்ப திரௌபதி அம்மன் கோயிலுக்குள்ள நேற்று பட்டியலின மக்கள் அனுமதிக்கப்பட்டார்கள், வழிபாடு நடத்தினார்கள். தொடர்ந்து மற்ற சமுதாய மக்கள் கோயிலுக்குள் வர மறுப்பதாக ஒரு தகவல் வெளியாகியிருக்கிறது. நிலவரம் என்ன தற்போது?
வணக்கம் பூர்ணிமா. அதாவது விழுப்புரம் மாவட்டம் வளவனூர் அருகே உள்ள மேல்பாதி கிராமத்தில் 100 ஆண்டுகள் பழமையான திரௌபதி அம்மன் கோயிலுக்குள் சென்று வழிபாடு நடத்துவது தொடர்பாக இரு சமுதாய மக்களிடையே கருத்து வேறுபாடு ஏற்பட்டு மோதலாக மாறியது. இதனால் சட்டம் ஒழுங்கு பிரச்சனை ஏற்பட்டதால் கடந்த 2023ஆம் ஆண்டு ஜூன் மாதம் தர்மராஜா திரௌபதி அம்மன் கோயிலை வருவாய்த்துறை அதிகாரிகள் பூட்டி சீல் வைத்தனர். இதனைத் தொடர்ந்து பூட்டி சீல் வைக்கப்பட்ட திரௌபதி அம்மன் கோயிலை திறந்து வழிபாடு நடத்த அனுமதிக்க வேண்டும் என மேல்பாதி கிராமத்தைச் சேர்ந்த ஒரு தரப்பினர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்திருந்தனர். வழக்கை விசாரணை நடத்திய சென்னை உயர்நீதிமன்றம் கோயிலுக்குள் சென்று வழிபாடு நடத்த இரு சமுதாய மக்களுக்கும் அனுமதி அளித்து அண்மையில் சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டிருந்தது. இந்த உத்தரவின்படி திரௌபதி அம்மன் கோயிலுக்குள் இரு சமுதாய மக்களையும் அழைத்துச் சென்று வழிபாடு நடத்துவதற்கான நடவடிக்கைகளில் மாவட்ட நிர்வாகம் தீவிரமாக ஈடுபட்டு வந்த நிலையில் கிட்டத்தட்ட 22 மாதங்களுக்கு பிறகு கோயிலுக்குள் அனைத்து தரப்பு மக்களும் சென்று வழிபாடு நடத்துவதற்காக நேற்று காலை கோயில் நடை திறந்து வைக்கப்பட்டது. அப்போது மேல்பாதி கிராமத்தில் இருக்கக்கூடிய பட்டியலினத்தைச் சேர்ந்த 100க்கும் மேற்பட்டோர் திரௌபதி அம்மன் கோயிலுக்குள் சென்று முதல் முறையாக வழிபாடு நடத்தினர். கிட்டத்தட்ட 100 ஆண்டுகள் பழமை வாய்ந்த திரௌபதி அம்மன் கோயிலுக்குள் இது நாள் வரை சென்று வழிபாடு நடத்த முடியாமல் தடுக்கப்பட்டு வந்த பட்டியலின மக்கள் நேற்று முதல் முறையாக கோயிலுக்குள் சென்று அம்மனை வழிபாடு நடத்திவிட்டு சென்றனர். இதற்கு கடும் எதிர்ப்பு தெரிவித்து ஊர் தரப்பை சேர்ந்த பொதுமக்கள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். 100 ஆண்டுகளாக கடைபிடிக்கப்பட்டு வரும் மரபுகளை மீறி பட்டியலின மக்கள் எப்படி கோயிலுக்குள் செல்ல அனுமதிக்கலாம் என கூறி பொதுமக்கள் போலீசாருடன் கடும் வாக்குவாதம் செய்தனர். அதே சமயம் நேற்று நல்ல நாள் இல்லை என கூறி கோயிலுக்குள் செல்ல ஊர் தரப்பை சேர்ந்த பொதுமக்கள் மறுப்பு தெரிவித்து வந்த நிலையில் வெள்ளிக்கிழமை தினமான இன்று கோயிலுக்குள் செல்ல திட்டமிட்டிருப்பதாக ஊர் தரப்பு பொதுமக்கள் அறிவித்திருந்த நிலையில் இன்று காலை 6 மணிக்கு கோயில் நடை திறக்கப்பட்டது. ஊர் தரப்பை சேர்ந்த பொதுமக்கள் கோயிலுக்குள் வருவார்கள் என்று எதிர்பார்த்திருந்த நிலையில் யாரும் கோயிலுக்குள் வராததால் 7 மணிக்கு கோயில் நடை மீண்டும் மூடப்பட்டிருக்கிறது. தற்போது வருவாய்த்துறையின் கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வரப்பட்டிருக்கக்கூடிய திரௌபதி அம்மன் கோயில் நாள்தோறும் காலை 6 மணி முதல் 7 மணி வரையிலும் மாலையில் 5:30 மணி முதல் 6:30 மணி வரையிலும் கோயில் நடை திறக்கப்படும் என்றும் அப்போது விருப்பம் உள்ளவர்கள் யார் வேண்டுமானாலும் கோயிலுக்குள் வந்து சாமி தரிசனம் செய்துவிட்டு செல்லலாம் என வருவாய்த்துறை அதிகாரிகள் தரப்பிலிருந்து அறிவிப்பை வெளியிடப்பட்டிருக்கிறது.
தொடர்ந்து பதற்றம் நிலவி வருவதால் மேல்பாதி கிராமம் முழுவதும் கோயிலை சுற்றிலும் பலத்த போலீஸ் பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது. மேலும் மேல்பாதி கிராமத்திற்குள் வெளியூர் ஆட்கள் நுழையவும் தடை விதிக்கப்பட்டு அந்த கிராமத்திற்குள் செல்லக்கூடிய அனைத்து பாதைகளிலும் தடுப்புகளை ஏற்பட்டு போலீசார் தற்போது தீவிரமாக கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். தற்போது ஏற்கனவே நேற்று பட்டியலின மக்கள் கோயிலுக்குள் சென்று வழிபாடு நடத்திவிட்ட நிலையில் மற்ற தரப்பை சேர்ந்த பொதுமக்கள் கோயிலுக்குள் செல்ல தொடர்ந்து மறுப்பு தெரிவித்து வருவதால் அந்த பகுதியில் பதற்றம் நிலவி வருகிறது. பூர்ணிமா,
தகவல்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி பரணிராஜ்.